இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியே சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டி எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜோதிடம் என்பது மிகவும் அற்புதமான கலை, ரொம்ப ஆழமானதும் கூட. நம்ம எடுத்த உடனே வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இது நெகட்டிவா பேசக்கூடாது அப்படின்றது ஜோதிட அடிப்படை. ஆஹ் ஏன்னா ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம், ஆஹ் சிக்கலான ஜாதகமும் தீர்வும் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு ஒரு ஜாதகம், ஆஹ் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில ஆஹ் சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கார். ஸோ கொஞ்சம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னா ரொம்ப சிக்கலான அமைப்பை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நம்ம எப்படி அதை நெகட்டிவாக ஃபோர்ஸபிளாக பேச முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் இருந்த பாசிட்டிவான அமைப்புகளை வந்து நம்ம அணுகி நம்ம அதை எப்படி ஆன்சர் பண்ணோம், நம்ம அதை வந்து எப்படி கையாளணும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரண அமைப்பு. நம்ம ஜாதகத்துக்குள்ளே போவோம். சிக்கலான ஜாதகமும் தீர்வும் பகுதி ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன், நண்பர்கள் அதை பாருங்க. இதுதான் அந்த ஜாதகம். நம்ம ஏற்கனவே பார்த்துருந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கூட்டு கிரக இணைவுகள் தான் இருக்கும். அதே தான் இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று குறுகிய பாகையில் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. லக்னமாக வந்திருப்பது சிம்ம லக்னம். நான் முதல்ல டேட்டாலாம் காட்டிடுறேன். டேட்டா பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். டேட்டா தான் முக்கியம் ஒரு ஜாதகத்துக்கு அடிப்படை. ஜாதகரனுடைய பிறந்த குறிப்பு, ஜாதகர் வந்து ஆண், நவம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இயர்லி மார்னிங், அதாவது விடியற்காலை இரண்டு மணி இரண்டு நிமிடம், வயது நாற்பத்தி ஓரு வயது நான்கு மாதம், பிறந்த இடம் சேலம். நட்சத்திரம் வந்து ஜென்ம நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், சிம்ம லக்னம், ராசியும் சிம்ம ராசி, ரொம்ப முக்கியம். கிருஷ்ணபக்ஷம் தசமி திதியில பிறந்திருக்கிறார், அதாவது தேய்பிறை தசமி திதி. சரி, இதுதான் ஜாதகரனுடைய பிறப்பு குறிப்பு. இப்போ நம்ம ஜாதகத்துக்குள்ள போவோம். லக்னமா வந்து லக்னமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம், ராசியும் சிம்ம ராசி. ஒரு ஜாதகத்துல ராசியும் லக்னமும் ஒன்றா வந்து போச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சந்திரனுக்கும் லக்னத்திற்கும் சுப அசுப கிரகங்கள் ஒரே கோள்கள் ஆயிடும். அப்ப மேக்சிமம் உங்களுக்கு போராட்டம்ன்றது வாழ்க்கையில ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு அடிப்படையில பார்க்கும்போது இவருடைய டைரக்டா சிம்ம லக்னம் சிம்ம ராசின்னு சொல்லும்போது லக்னத்துக்கு தான் நம்ம தசாபுத்தி எடுப்போம் எப்பவுமே. லக்னத்திற்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். இவரு நடக்கிறது செவ்வாய் தசை சுக்கிர புத்தி ரொம்ப முக்கியம் சார். செவ்வாய் தசை சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம கிரக பாதசாரம் பார்க்கலாம். லக்னம் பூர நட்சத்திரம் மூன்றாம் பாதம், சூரியன் விசாகம் ரெண்டு, சந்திரன் பூரம் ஒண்ணு, புதன் சுவாதி நாலு, சுக்கிரன் விசாகம் ரெண்டு, செவ்வாய் மூலம் நாலு, குரு விசாகம் ரெண்டு, சனி சித்திரை நாலு, ராகு திருவாதிரை ரெண்டு, கேது மூலம் நாலு. அவ்வளவுதான், நம்ம மாந்தி எடுக்கிறது இல்லை. ஸோ நம்ம இதுல கிரக அஸ்தங்கங்கள் பாருங்க. புதன் சுக்கிரன் அஸ்தங்கம், குரு அஸ்தங்கம். இப்ப என்ன கேள்வி அவர் முன் வச்சிருப்பார் அப்படின்னா, புத்திநாதன் யாருன்னு பாருங்க. புத்திநாதன் சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கு. ஆஹ் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவருக்கு வந்து சுக்கிர புத்தி, அப்புறம் சூரிய புத்தி இருக்கு. இப்போ நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம், சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கிறதுனால இவரோட கேள்வி எப்படி இருக்கும் அப்படின்றது முக்கியம். லக்ன பாவத்திற்கு மூணு பத்துக்கு அதிபதி சுக்கிரன் நிக்கிறது அப்படின்றது நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம். விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதம், அஷ்டமாதிபதி. லக்னத்திற்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி குரு. அப்ப ஒரு கேள்வி எப்படி இருக்கும், பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஐந்து எட்டுக்கு அதிபதி அப்படின்னு கேட்கும்போது ஐந்து எட்டுக்கு அதிபதியினுடைய நட்சத்திர கால் வாங்கி மூணாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் என்பது இடமாற்றம், மூன்றாம் இடம் என்பது சுய முயற்சி, வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது. டிரான்ஸ்ஃபர், வேலை செய்யறாங்கன்னா டிரான்ஸ்ஃபர் சொல்லக்கூடிய, இடமாற்றத்தை சொல்லக்கூடியது, குறுகிய தூர பயணத்தை குறிக்கக்கூடியது. வெற்றி வீர விஜயஸ்தானம் மூன்றாம் இடம், தைரியத்தை குறிக்கக்கூடியது. சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் ஆட்சி வலுவில் ஐந்து எட்டுக்கு அதிபதியாகிய குரு பகவானின் நட்சத்திர பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. சரி, சுக்கிரனை மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல ஐந்து கிரகங்கள் சேர்ந்துருக்கு. அப்ப எந்தெந்த கிரகங்கள் குறுகிய பாகையில் சுக்கிரனுடன் இருக்குன்னு பார்க்கணும். இங்க பாருங்க, சுக்கிரன் விசாகம் ரெண்டு, சூரியன் விசாகம் ரெண்டு, குரு விசாகம் ரெண்டு. இதுல பாருங்களேன், இதுல மூணு கிரகம் ஒரே நட்சத்திர பாதத்துல. இதுதான் சிக்கலான அமைப்புன்னு நான் சொன்னது. மூணு கிரகம் விசாகம் ரெண்டுலயே இருக்கு. சூரியன், குரு, சுக்கிரன் மூணு பேரும். புதன் இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா அதையும் சொல்லிடுறேன். புதன் வந்து சுவாதி நாலு ராகுவோட நட்சத்திரத்திலையும், சனி வந்து சித்திரை நாலு செவ்வாயோட நட்சத்திரத்திலையும் இருக்காங்க. இப்ப நம்ம புதனையும் சனியும் கன்சிடர் பண்ண வேண்டாம். நம்ம மெயினா எதை எடுக்கணும்னா சுக்கிரனை மட்டும்தான் எடுக்கணும். சுக்கிரன் அதிக பாகையில இருக்கான்னு பாருங்க. இந்த ஒரே நட்சத்திர பாதத்தில் நிக்கிறதுல எது அதிக பாகையில இருக்குன்னு பார்க்கணும். இதுல வந்து விசாக நட்சத்திரத்துல சுக்கிரன் நிக்கிறதுனால குரு மட்டும் அதிக பாகையில இருந்ததுன்னா இவரோட பிசினஸ் சக்சஸ்ன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, இப்ப நடக்கிறது சுக்கிரன் வந்து சூரியன் விசாகம் ரெண்டுல இருபத்தி மூணு புள்ளி இருபத்தி ஒன்பது டிகிரி, சுக்கிரன் இருபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி ஏழு டிகிரி. அப்ப சூரியனோட அதிக பாகையில ஒரு டிகிரி அதிக பாகையில இருக்கார், ஒன்னே கால் டிகிரி அதிக பாகையில சுக்கிரன் இருக்கார். அடுத்தது வந்து குரு இருபத்தி ஆறு புள்ளி இருபத்தாறு மினிட்ல இருக்கார். அப்ப அதிக பாகையில குரு வந்துட்டார். ஏன்னா லக்ன ஆதிபத்தியத்திற்கு சுபகிரகம் குரு, அஞ்சு எட்டுக்கு அதிபதி. அசுப ஆதிபத்தியம் பெற்றாலும் கூட ஒரு சுப ஆதிபத்தியத்திற்கு அதிபதி குரு பகவான் என்பதால் கெடுபலனை இந்த ஜாதகத்துக்கு செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா. அவ்வளவு சீக்கிரம் கெடுபலனை செய்ய மாட்டார் குரு. ஏன்னா சுப ஆதிபத்தியம் பெறுவார். அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி சுபர் பாபரே ஆனாலும் மிஞ்சு பலனை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதி இந்த லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குரு பகவான் சொந்த நட்சத்திரத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டுல ஸ்தான பலத்தோட இருக்கார். அப்ப ஜாதகர் வெற்றி பாதையை நோக்கி சுய தைரியத்துடன் சுய முயற்சியுடன் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. சனி வேற உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்காரு ஜாதகத்துல. அப்ப தொழில் ஸ்தானம் வலுத்து இருக்கு. தொழில் அப்படின்றது வலுத்து தான் இருக்கு. ஸோ இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கேள்வி தொழில் பற்றியது, இடமாற்றம் பற்றியது, ஆஹ் வேலை மாத்தலாமா இல்லைன்னா தொழிலை விரிவாக்கம் செய்யலாமான்ற மாதிரியான கேள்வி ஒரு ஜாதகருக்கு இருக்கு. செவ்வாய் தசை, செவ்வாயும் கேதுவும் மூல நட்சத்திரத்திலேயே மூணாம் பாதத்திலேயே குறுகிய பாகையில உட்காந்துருக்காங்க அஞ்சாம் பாதத்துல, அஞ்சாம் பாவத்துல. ஸோ அது வீடு கொடுத்த குரு ஸ்தான பலத்துல மூணாம் இடம் தான் அதிகமா அந்த இடத்துல இண்டிகேட் ஆகுது. அப்ப ஜாதகர் வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்காரு, சுய தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. நெகட்டிவா அதுல பேசுறதுக்கு நம்மளுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா குரு அதிக பாகை பெற்று இருக்கிறதுனால சூரியன் லக்னாதிபதி ஸ்தான பலம் நீசம் பெற்றாலும் வீடு கொடுத்தவன் ஆட்சி உச்ச சனியோட சூரியன் இருக்கிறதுனால தொழில் செஞ்சு கண்டிப்பா ஜாதகர் சக்சஸ் பண்ணுவாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி இந்த ஜாதகத்துக்கு ஒரே கிரகம் தான் புதன். புதன் நிக்கிற நட்சத்திரத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலும் புரியும். சுவாதி நட்சத்திரம் ராகு பதினொன்னுல சம்பந்தப்பட்டிருக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால பொருளாதார வீழ்ச்சி இந்த ஜாதகருக்கு இல்லை. சுக்கிரன் பத்து கூடையவன், அஞ்சு கூடையவன், எட்டு கூடையவன் நட்சத்திரத்துல அமர்ந்து இருக்கிறதுனால இப்ப இப்ப நடக்க சுக்கிர புத்தி போயிட்டு இருக்கிறதுனால ஒரு தொழிலை விரிவாக்கம் பண்றதுக்கான கேள்வி கேட்கிறார். பாருங்க, இந்த கிரக யுத்தத்துக்குள்ளாரையே டிகிரியை வச்சு நீங்க அதிக பாகையில இருக்கிற கிரகத்தினுடைய காரகத்தை சுப ஆதிபத்தியம் பெற்றிருக்க கிரகமாக இருந்தால் பாசிட்டிவான விஷயத்தை செய்யும். தொழிலை விரிவுபடுத்துவது கேட்கிறார். இது வரைக்கும் ஜாதகர் கடன் கிடையாது. என்னதான் சனி கூட குரு சேர்ந்திருந்தாலும் சூரியன் பக்கத்திலேயே குரு இருந்தாலும் காரகத்தை இழக்கவில்லை. குருவும் சூரியனும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து சூரியன் கிட்ட அஸ்தங்கம் ஆகிறார். இவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, சரிங்களா? இந்த இடத்துல குரு கெட்டுருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அஞ்சுல செவ்வாய் கேது இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. திருமண வாழ்க்கையில எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, காதல் கல்யாணமும் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். என்ன ஒண்ணு, தந்தையால் அனுகூலம் இல்லை. ஏன்? ஒன்பதாம் அதிபதி கேதுவுடன் குறுகிய பாகையில் மூல நட்சத்திரம் மூன்றாம் பாதம், அதையும் காட்டிடுறேன். செவ்வாய் வந்து மூல நட்சத்திரம் நான்காம் பாதம், கேது நிற்கிறது மூல நட்சத்திரம் நான்காம் பாதம். கிட்டத்தட்ட பதிமூணு டிகிரி கேது. செவ்வாய் நிக்கிறது அப்படின்றது பதிமூணு டிகிரி மூணு மினிட். அதே மாதிரி செவ்வாய் மட்டும் கொஞ்சம் ஒரு மூணு மினிட் அதிகமாயிருக்கு ஒன்பதாம் அதிபதி. தாய் வழி தாயின் பெயரில் இருந்த சொத்துக்கள், அசையா சொத்து இவரோட பேர்ல கிடைச்சிருக்கு. ஏன்னா சந்திரன் லக்னத்துல சுக்கிரன் காலில் உட்காந்துருக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் அப்படிலாம் நம்ம எப்படி ஆய்வு பண்ணணும் ஒரு ஜாதகத்தை எடுத்து. ஏன்னாதான் குறுகிய பாகைகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போதிலும் ஒரு கிரகம் ஒரு கூடுதலான பாகை கடந்து போயிருக்குன்னா அந்த கிரகம் தனது காரகத்தை இழப்பதில்லை. சுப ஆதிபத்தியம் பெறக்கூடிய குரு பகவான் இந்த ஜாதகருக்கு அனைத்து அனுகூலங்களையும் கொடுத்திருக்கார். சூரியன், சுக்கிரன், சு குரு இந்த மூன்று கிரக இணைவு ஒரே நட்சத்திர பாதத்தில் அமர்வது பிரபல ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். சனியும் புதனும் அதிக பாகையில வெளியில இருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம். சூரியன், சுக்கிரன், குரு இவருக்கு சுக்கிர புத்தியில நல்ல பாசிட்டிவான விஷயத்தை செஞ்சிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர புத்தி, அடுத்து சூரிய புத்தி, சந்திர புத்தியில இவருக்கு வந்து செவ்வாய் தசை கம்ப்ளீட் ஆயிடும்.
சுக்கிரன் முடிஞ்சுன்னா சூரிய புத்தியும் துலாமில் தான் நிற்கிது. சூரியன் ஸ்தான பலத்துல அப்பயும் நெகட்டிவா நடக்காது. சந்திரன் லக்னத்துல சுக்கிரன் கால் வாங்கியிருக்கார். வீடு கொடுத்த சூரியன் திருப்பி மூணாம் பாவம் தான், அப்பயும் தொழில பெரிய வீழ்ச்சி இருக்காது. ஏன்னா பத்துக்கு அதிபதி சுக்கிரன் அஞ்சு கூடிய நட்சத்திரத்துல நிற்கிறதுனால தொழில் நல்லா தான் இருக்கும். அடுத்து ராகு தசை எப்படி இருக்கும்? பதினாறு வருஷம் ஆஹ் ராகு தசை பதினெட்டு வருஷம் ராகு தசை. அப்ப எப்படி இருக்கும்னா பதினொன்னுக்கு அதிபதி ராகு நிற்கிறது சொந்த நட்சத்திர கால். ராகு நிற்கிறது பாத்தீங்கன்னா ராகு நிற்கிறது திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பதிமூணு டிகிரி மிதுனத்தில். வீடு கொடுத்த கிரகம் புதன். ராகுவிற்கு திரிகோணத்தில், ராகுக்கு கால் கொடுக்கிற கிரகமும் வீடு கொடுக்கிற கிரகமும் ஒண்ணுக்கு ஒண்ணு சப்தமமா இருந்தாலும் ஒன்றாக இருந்தாலும் நல்லது. ராகுவிற்கு திரிகோணத்தில் புதன், அப்ப நல்லது. லக்னத்துக்கு மூணாம் பாவத்துல நின்னாலும் ஸ்தான பலம் பெற்ற புதனாக இருப்பதால் ராகு தசையும் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டுக்கு அதிபதி புதன், சரியா? ரெண்டுக்கு அதிபதி புதன் சொல்லும்போது புதன் நிக்கிறது அப்படின்றது இந்த ஜாதகத்துல ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கி நிற்கும், சுவாதி நட்சத்திரம். ஏன்னா ராகு பதினொன்னுல, அப்ப ரெண்டுக்கு அதிபதி பதினோராம் இடத்தோட சம்பந்தப்படும் போது பொருளாதார விஷயங்களும் ஜாதகருக்கு நல்லா இருக்கும். அப்ப ராகு தசை சூப்பரா இருக்கும்னு சொல்லியாச்சு. ஏன்னா ராகு பதினொன்னுல உபஜயஸ்தானம், பதினோராம் இடம் வெற்றி ஸ்தானம். ராகு பதினொன்னுல நின்று தசை நடத்தி யாரும் வீழ்ச்சி அடைஞ்சாங்கன்னு பாருங்க, கண்டிப்பா இருக்காது. ஒருவேளை அந்த இடத்துல புதன் கெட்டு போயிருந்தா நம்ம அந்த அமைப்புக்கு சொல்லலாம். இன்னொன்னு குரு வேற பார்த்திருக்காரு. குரு சூரியன் சூரியனோட அஸ்தங்கம் பெற்று இருந்தாலும் கூட குருவோட பார்வை அந்த இடத்துல பெரிய அளவுல பாதிக்கப்படாது. ஸ்தான பலத்தோட குரு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ ராகுவை பார்க்கப்பட்டிருக்கு. ராகு திசை நல்லா தான் இருக்கும். இப்போ அப்கமிங்ல வரக்கூடிய பதினெட்டு ஆண்டும் ராகு திசை நல்லா தான் இருக்கும். இவருக்கு எந்த கவலையுமே இல்லாத ஜாதகம் பாருங்க. ஒரே அமைப்புல ரொம்ப குறுகிய கிரகங்கள், குறுகிய பாதத்துல கிரகங்கள் போயிடுச்சு, கிரக யுத்தம் ஆயிடுச்சு, அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லாம கிரகங்கள் இணைவு என்பது எந்த மாதிரியான நல்ல விதமான தாக்கங்களை கொடுக்கும் என்பதையும் கருத்தில் வைத்துக்கொண்டு ஜாதகத்தை அணுக வேண்டும். அஞ்சுல செவ்வாய் தான் இருக்கு, கேது தான் இருக்கு, குழந்தை இல்லையா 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 நல்லா தான் இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. என்ன எப்படி குழந்தை கிடைச்சது அது முக்கியம். உச்சம் பெற்ற சனி மூணாம் பார்வையா செவ்வாயை பார்த்துட்டா பாருங்க. பாக்கியாதிபதியா இருந்தாலும் கூட உச்சம் பெற்ற சனி மூணாம் பார்வையா பார்த்தது, குருவோட சனி சேர்ந்து இருக்கிறது, சரிங்களா? இந்த நிலைகள்லாம் பாத்தீங்கன்னா இதுல திருக்பலம் அப்படின்ற ஒரு அமைப்பு ஷட்பலத்துல ஆய்வு பண்ணும்போது திருஷ்டி பலம், உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய பார்வை சுப கிரகத்துடன் சேரும்போது அந்த பார்வையின் பலம் கூடுதல் பெறும். இப்போ சனி பார்வை அந்த இடத்துல பாசிட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்க்கும்போது ஸ்தான பலம், ஆஹ் திருக்பலம், காலபலம், ஜேஷ்டா பலம், இந்த மாதிரி இந்த சட்பலத்தை கணக்கீடு பண்ணும் போதும் இந்த கிரக யுத்தங்களை அதிக பாகை, குறுகிய பாகை, அந்த ஹையஸ்ட் டிகிரி லோயஸ்ட் டிகிரிலாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள் புலப்படும். ஸோ இந்த மாதிரி அடிப்படை ஜாதகங்களை எடுத்து தெளிவுற ஆய்வு பண்ணும்போது நிறைய விடயங்கள் நமக்கு புலப்படும், சரியா? ஜாதகத்தை எப்படி ஆய்வு பண்ணணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆஹ் இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஜாதகத்தை எடுத்து சிக்கல் இல்லாம கிளைண்ட் கிட்ட பேசி நம்ம வந்து சக்சஸ் ரேட்டை கூடுதல் படுத்திக்கணும். ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தெளிவான சிந்தனை வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலி. நன்றி, வணக்கம்.